ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பவுமே உளுந்தங்கஞ்சி பயிறு கஞ்சி அப்படிதான் தானே குடிப்போம். இன்னைக்கு நம்ம வந்து பாரம்பரியமான பள்ளி வாசல்ல எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நோம்பு கஞ்சி. அந்த காலத்துல இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு நம்ம வந்து பாரம்பரியமான பள்ளி வாசல்ல அந்த காலத்துல எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி தான். ஆனா அதுதான் அப்படித்தான் தெரியாது, சொல்லி தெரிஞ்சதுல நம்ம செய்து பார்க்கணும். டேஸ்ட் வைஸ்ல நல்லா இருந்ததுனால நம்ம வந்து இது இன்னைக்கு வீடியோவா அப்லோட் பண்ணுவோம். நோம்பு கஞ்சி இது பள்ளிவாசல்ல பாரம்பரியமா செய்யக்கூடிய ஒரு நோம்பு கஞ்சி. அதுக்கு என்னன்னா பச்சரிசி தான் தேவை. பச்சரிசி எல்லாம் ஒரு மணிக்கு நமக்கு ஊற போட்டாலும் போடலாம். ஏன்னா அப்ப அந்த கஞ்சி வந்து அவ்வளவு சாஃப்டாவும் இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். அதுக்காக வேண்டி ஒரு கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு போல நான் வந்து சிறுபைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசிக்கு அரை கப்பு சிறுபைத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். கால் கப்பு எடுக்கலாம், நான் நேர் பாதி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குறவா வெந்தயம் போட்டு நல்லா கழுவி நான் ஒரு அரை மணிக்கூர் ஆச்சு கோர வச்சிருக்கேன். அரை மணிக்கூர்ல இருந்து ஒரு மணிக்கூர் வரைக்கும் என்ன செய்யலாம், கோர வைக்கலாம். அடுத்தால இதுக்கு வந்து சின்ன உள்ளி உரிச்சு வச்சிருக்கேன். இது மட்டன் வச்சாக்க நம்ம இன்னைக்கு நோம்பு கஞ்சி ரெடி பண்ணுவோம். மட்டனை வந்து பொடிசா கட் பண்ணா பொடிசா கட் பண்ணலாம், இல்லைன்னா சாப்னர்ல போட்டு சாப் பண்ணலாம். நான் வந்து மிக்சியில போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். ஆனா ரொம்ப நைஸா அடிக்கல, பிறுபிறுன்னு தான் இருக்கு. ஓகே, அடுத்துல இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி ஒரு பெரிய தக்காளி, புளிப்பில்லாத தக்காளி எடுத்திருக்கேன். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகு 2. எரிப்புக்குன்னு சொல்லி போடுறது பச்சை மிளகு மட்டும் தான் போடுவோம். கூட வந்து லைட்டா ஒரு கறி மசால் பொடியும் போட்டு மஞ்சள் பொடி நம்ம ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்துடுவோம். தேங்காய் பால் வேணும் இதுக்குன்னா, லாஸ்ட் தான் அது. அது மாதிரி நெய்யிலையும் செய்யலாம், எண்ணெயிலையும் செய்யலாம், நம்ம இதை பொறுத்து. நான் வந்து ஒரு ஸ்பூன் போல, ரொம்ப போடலை, இவ்வளவுதான் போட்டுருவோம். நெய் காயட்டும். பட்டை எல்லாமே 3 3 போடு, ஏன்னா நம்ம ஒரு கப் அரிசி தான் போட்டிருக்கோம். பட்டை, ஏலக்காய், 3 கிராம்பு இதாகட்டும். கொஞ்சம் எண்ணெய் காயட்டு, சரியா? இது கடி இருந்து காஞ்சிட்டா இந்த நெய்யில வந்து நான் வந்து மட்டனை போட்டுறேன். இப்படிதான் இருக்கணும் மக்களே. எதுக்காகனா இப்படி, அதாவது நம்ம கட் பண்ணது துரு துருன்னு இப்படிதான் இருக்கணும் கஞ்சிக்கு. பாரு, அதுக்காக வேண்டிதான் நான் அதை வந்து ஃபர்ஸ்ட் என்ன செய்தேன், போட்டு காணிச்சதே. ரொம்ப சாப் பண்ணாம இப்படி பிறுபிறுன்னு இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து எல்லா அரிசியோடய அது ஒட்டும். துண்டு துண்டா போட்டோம்னா ஒண்ணு ரெண்டா தான் வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாத்தோடைய கஞ்சியோட எல்லா கஞ்சியோடய மிக்ஸ் ஆகி இருக்கும். சரியா? ஏன்னா அதுல தண்ணி வரும். இந்த டைம்ல நான் வந்து நம்ம கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி போதும். சின்ன உள்ளி, பெரிய உள்ளி போட முடியாது, பெரிய உள்ளி போட்டுடலாம். ஆனா நான் வந்து சின்ன உள்ளி தான் போட்டிருக்கேன். இதுக்கு கூடயே பச்சை மிளகு, எரிப்புக்கு தகுந்து பச்சை மிளகு போட்டுடணும். அடுத்தல தக்காளி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டெல்லாம் ரொம்ப போட வேண்டாம். அதாவது எல்லாமே மசாலா ஐட்டங்கள் நம்ம சேர்த்துருக்கோம்னு தெரியணும், ஆனா மைல்டா இருக்கணும். ஓகே, போட்டு இது நம்ம மட்டன் போட்டிருக்கனால நான் ஃபர்ஸ்டே மட்டனை போட்டேன். ஓகே, இப்ப இது கூட சேர்ந்து இது எல்லாமே நல்லா வேகுமா? அப்புறம் கொத்தமல்லி, புதினா, கொத்தமல்லி. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லா இருக்கு. ஓகே, இதுக்கு கூட நான் வந்து மஞ்சள் பொடி இருக்கலாம், லைட்டா ஒரு கலருக்காண்டி மஞ்சள் பொடியும் கொஞ்சமா மசால் பொடி, கறி மசால் பொடி ஒரு அரை ஸ்பூன் போல. போட்டா அரை ஸ்பூன் அளவு தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு மைல்டான ஒரு மசாலா டேஸ்ட் போகுதுனால அந்த தண்ணியிலே நல்லா இதாயிட்டாங்க. தண்ணியிலே அதுவும் வெந்திருக்கும், உள்ளி வேகும், எல்லாமே வெந்துடும். எல்லாம் ஒரு 10% வெந்துரும். இது கூட நம்ம அரிசியை போட்டுருவோம். போட்டுட்டு இந்த நெய் ஊத்தி இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் இதை இது கூட மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த ஃப்ளேவர் எல்லாத்துலயும் இருக்கும்ல. இதுல வந்து மட்டன் எங்க இருக்கு, அரிசி எங்க இருக்கு, நம்ம இதுல கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி 5 கப்பும் வைக்கலாம், 6 கப்பும். இது கஞ்சி தானே, நம்ம 5 கப்பு இது வச்சுட்டு 1 கப்பு தேங்காய் பால் லாஸ்ட்ல சேர்ப்போங்க. அதுக்காக வேண்டி ஏன்னா உங்களுக்கு அரிசி வேக எவ்வளவு தண்ணி வேணுமோ அதை அப்படி சேர்த்துட்டு லாஸ்ட் வெந்நியும் சேர்த்துக்கிடலாம். நம்ம வந்து கரெக்டா 5 கப்பு தண்ணி வச்சிருக்கோம். காணாட்டா நம்ம பார்த்துக்கிடோம். கஞ்சி தான், கஞ்சி நல்லா வேகணும். ஓகே, நான் இப்ப இதுக்கு தகுந்த உப்பை போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இருக்கான்னு பார்ப்போம். மூடி வச்சிருவோமா? இப்படி வச்சுட்டு கேஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம விசில் வைப்போம். அடுத்தால தேங்காய் பால் எடுத்து வைப்போம். சரியா? இது வந்து நமக்கு கட்டியா இருக்கு. இத்தனையும் நம்ம 1 கப் அரிசிக்கு 5 கப்பு தண்ணி ஊற்றணும். அதனால நான் கூட 2 கிளாஸ் தண்ணி ஊத்திட்டு, ஏன்னா சில சமயம் நிறைய தண்ணி ஊத்துனா குக்கர் விசிலோடு நமக்கு வெளியே வர சான்ஸ் இருக்கிறதுனாலதான் நான் வந்து கரெக்டா 5 கப்பு ஊத்துனேன். ரைஸ் எல்லாம் பொங்கினா நமக்கு 4 கப்பு தான் நம்ம வைப்போம். கஞ்சிக்குனால 1 கப்பு எக்ஸ்ட்ரா ஊத்துறேன். இனி வந்து நான் இனியும் தண்ணி வெந்நியும் சேர்த்துக்கிட்டு பாலும் சேர்த்தேன். சரியா? வெந்நி எடுப்போமா? ஏன்னா அது ரொம்ப தண்ணியா இருந்தா நல்லா இருக்காதுல்ல. 1 கப் அரிசிக்கு பச்சரிசி தான். அது எவ்வளவு கஞ்சி வந்திருக்கு பத்தியா? குக்கரை திறந்தாலே அப்படி ஒரு மணமா. சில இடங்கள்ல இதுக்கு மேட்சா வந்து ஒரு தொட்டுவிட ஒரு கறியும் வைப்பாங்களாம். அது என்னன்னு கரெக்டா நமக்கு அது சரியா தெரியல. தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அது வச்சுக்காங்க. ஓகே, இந்த பாரம்பரியமான சமையல்னு சொல்லும்போது அதுல எப்படியுமே தேங்காய் ஆட் ஆகும். ஏன்னா அந்த காலம் அப்படிதான் தேங்காய்லாம் யூஸ் பண்ணாங்க. இப்பந்தான் இருக்கு. இதுல என்ன பொடிசு பொடிசா கிடக்கிறது தெரியும். ஆனா நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடும்போது நமக்கு அது கூட அது ஆட் ஆயிருக்கும். கண்டிப்பா இதெல்லாம் ஒரு சிம்பிள்னு சொல்லதோட ஒரு சத்தான ஒரு ஆகாரம். நம்ம வந்து அவங்க நோம்பு காலத்துல சாப்பிடுவாங்கன்னு இல்லை, ஸ்பெசிஃபிக்காக அவங்க எப்பவுமே சாப்பிட முடியாது. அதே மாதிரி நம்மளும் இதே மாதிரி கண்டினியூ பண்ணுவோம். மட்டன் திங்காத பிள்ளைங்க, கஞ்சி குடிக்காத பிள்ளைங்க, இதெல்லாம் நான்வெஜ் ஸ்மெல் அடிக்குமா? கண்டிப்பா மசாலா ஃபிளேவர் இருக்கனால சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கெல்லாம் ரொம்ப ஏதுவான ஒரு டிஷ். இப்ப ரம்சான் வரைக்கும் வரப்போகுது. இவ்வளவு நாளும் ட்ரை பண்ணாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.